வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
K M D K Salem கிழக்கு மாவட்ட ஆலோசனைக் கூட்டம் நிர்வாகிகளுடன் மாவட்ட செயலாளர் டி கே எஸ் ரமேஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டம் கால்நடை பராமரிப்புத்துறை முதன்மை செயலாளர் சத்யபிரதா சாஹூ அவர்களை நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் அவர்கள் நேரில் சந்தித்து நாமக்கல் கால்நடை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தி தருதல் தொடர்பாக கோரிக்கை மனு வழங்கினார். K M D K Dharmapuri கிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் அருணாச்சலம் தலைமையில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் முன்னிலையில் நிர்வாகிகளுடன் நடைபெற்றது. நாமக்கல் பகுதியில் கடந்த ஓராண்டிற்கும் மேலாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நடமாடும் இரத்த வங்கிக்கான வாகனத்தை தமிழக மருத்துவத்துறை அமைச்சர் அவர்களிடமும் உள்துறை செயலாளர் அவர்களிடமும் தொடர்ந்து வலியுறுத்தி போக்குவரத்து துறையில் பதிவு செய்ய நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் அதற்கான அரசாணையை உள்துறை செயலாளர் சுப்ரியா சாஹூ அவர்களிடம் பெற்று பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். தமிழக மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்களை K M D K Namakkal M P அவர்கள் மாநில இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தியுடன் சந்தித்து நாமக்கல் மோகனூர் சாலையில் செயல்பட்டு வந்த அரசு மருத்துவமனையை தாலுகா மருத்துவமனையாக மீண்டும் செயல்பட வேண்டி கோரிக்கை மனு வழங்கினார். மத்திய அரசு பணியாளர்கள் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி இரண்டாக உயர்த்தப்பட்டதாக வெளியான தகவல் தவறு. தற்போதும் ஓய்வு வயது அறுபதாகவே தொடர்வதாக அறிவிப்பு. ரஷ்யாவுக்கு எதிரான போரில் மேலும் இருநூற்றி எழுபத்தி ஐந்து மில்லியன் டாலர் மதிப்பிலான ஆயுதங்களை உக்ரைனுக்கு வழங்குவதாக அமெரிக்கா அறிவிப்பு. ராணுவ டாங்கிகள், ஏவுகணைகள் உள்பட அதிநவீன ஆயுதங்களை வழங்க உள்ளதாகவும் தகவல். காவல் நிலையத்திலிருந்து கல்லெறியும் தூரத்தில் நடந்த கள்ளச்சாராய விற்பனையை போலீசார் எப்படி கவனிக்காமல் இருந்தனர்? கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பலி விசாரணையை சிபிஐக்கு மாற்றி உத்தரவிட்ட நீதிபதிகள் காட்டமான கேள்வி. K M D K Erode மேற்கு மாவட்டம் கோபி மத்திய ஒன்றியம் நாதிபாளையம் பஞ்சாயத்து சுபவேலன் நகரில் புதியதாக கட்டப்பட்டுள்ள சமுதாய கூடத்தை ஈரோடு மேற்கு மாவட்ட செயலாளர் என் எஸ் சிவராஜ் அவர்கள் மற்றும் திருப்பூர் பாராளுமன்ற உறுப்பினர் சுப்ராயன் இருவரும் இணைந்து குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தனர். அதனைத் தொடர்ந்து செங்கோட்டையன் நகரில் புதியதாக நிழல் கூடம் அமைக்க பூமி பூஜை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.